அரியலூரில் பாமக புதிய மாவட்ட செயலாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் GK மணி ஆகியோரால் அறிவிக்கப்பட்ட அரியலூர் புதிய மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் பதவியேற்றவுடன் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் மாநில மாணவர் சங்க செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார் இல்லத்திற்கு நேரில் சென்றார். அப்பொழுது மாவட்ட செயலாளருக்கு பாட்டாளி மாணவர் சங்கத்தின் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேண்டும். அப்பதான் துடிப்பான இளைஞர்களையும் மாணவர்களையும் அடுத்த கட்ட அரசியலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்றைக்கு இளம் வயதிலே ஒரு இளைஞனை நம் அரியலூர் மாவட்டத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் மாவட்ட செயலராக நியமனம் செய்துள்ளார்கள். அவருக்கு பாட்டாளி மாணவர் சங்கத்தினுடைய சார்பாக இந்த பொன்னாடையை பூமாலையாக அணிவித்து இனிவரும் காலங்களிலே பாட்டாளி மக்கள் கட்சி வேகம் எடுக்கும், வேகம் எடுக்கும், வேகம் எடுக்கும் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாட்டாளி மாணவர் சங்கத்தினுடைய சார்பாக முழு ஆதரவும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஆதரவும் முழுமையாக இந்த மாவட்டத்தில் இருக்கும் இருக்கும் என்று மீண்டும் ஒரு முறை நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். அண்ணனோட சேர்ந்து பணியாற்றி பயங்கரமான அந்த கட்சியிலே பயங்கரமான வளர்ச்சி திட்டத்துக்கான வேலை திட்டங்களை அனைத்தும் செய்வோம், அனைத்து செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.